எந்த ஒரு மனிதனும் எந்த அசிங்கமான எல்லைக்கு போயும் சாகாமல் இருந்தான்னா அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குதுன்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய பேசி பிரச்சனை, அசிங்கம், அவமானம், துக்கம், ஏமாற்றம், அவநம்பிக்கை, தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, எது வேணால் உனக்கு வந்துருக்கட்டும், இயலாமை, சோம்பேறி எல்லாம் இருக்கட்டும், நீ என்ன ஆகலைப்பா, சாவலை பா, ஒரு வாய்ப்பு இருக்குது உனக்கு. ட்ரீட்மெண்ட்டு இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம், பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால்? தற்கொலை பண்ணிக்கல. தற்கொலை பண்ணின்னு வந்துட்டான்னா எங்கே போகக்கூடாது, எங்கே போனா தெரியாது. ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க டியூப் உள்ள விடலாம். எலி மருந்து சாப்பிட்டா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பீய கஷ்டி ஊற்றுவாங்க. எங்கள் ஊரில் அப்படி தான் ஒருத்தர் சாப்பிட்டாரு, நல்லா எனக்கு தெரிஞ்சு பீய மூக்கு பூச்சின்னு கரைச்சி வாயில் ஊற்றுறாங்க. எட்டாறு வாந்தி வெளியே வந்துச்சு எல்லாம். இப்போ ட்ரிக் இது நிறைய டெக்னிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் வந்துச்சு. டியூப்லாம் உள்ளே விட்டு எடுக்கிறது, அதெல்லாம் பண்ணுறது, லிவரில் போய் இது பண்ணுறது, லிவரே டேமேஜ் ஆகிடுச்சுன்னா கூட அறுத்து எடுக்கிறது, குடலில் எங்கன்னா போயிடுச்சுன்னா சிக்கிச்சுன்னா எடுக்கிறது, இப்படிலாம் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற பாய்சனை பொறுத்து இருக்குது. என்கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது, அவர் சாவலைன்னா என்கிட்ட ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. செத்துட்டாருன்னா என்ன இல்லை, அப்பா எதுவுமே இவ்வளோ இது இன்னும் கூட நாலஞ்சு நோய் கூட சேர்த்துங்கன்றேன் நான். இப்போ அவங்க மிஸ் பண்ணதுன்னு எதனா இருக்குதா இல்லையா? என்ன இது? ஆனால் எனக்கு தெரியாது. சந்தேகம் இருக்குது, தாழ்வு மனப்பான்மை இருக்குது, குற்ற உணர்வு இருக்குது, அப்படிதானே? தனிமை கூட இருக்குது. தனிமை கூட அவங்க வியாதியில் போட்டாங்க, அந்த வியாதியும் அவருக்கு இருக்குது. யாரா கூட பேசினா கூட என்ன தீர்த்திடலாம், இருந்தாலும் பேச மாட்டேன்றான், அப்படிதானே? அறியாமையும் வர இருக்குது, சந்தேகமும் இருக்குது, அறியாமையும் வர இருக்குது. மொத்தம் மொத்தமாக உலகத்துக்கு இருக்கிற எல்லாத்தோட இன்னும் என்ன இருந்தால் கூட நாலு வியாதி இருந்தால் கூட பரவாயில்லன்ற. இப்போ பக்கா பேஷண்ட் அவர் என்ன ஆகிட்டார், ஒரு டாக்டர்கிட்ட வர்றாரு. உளவியல் எதை சந்திக்கிறதுன்னா இதை தான் சந்திக்குது. எதை தான்? எங்கே உளவியல் தேவை, எங்கே guru தேவைப்படுகிறான் அப்படின்னா இதெல்லாம் அவர் சொல்கிறாங்க. எல்லாருக்குமே இது இருக்குது, எல்லார் கையிலுமே இருக்குது. ஒரு கணம் கூட சந்தேகமே படாமல் ஒரு பொம்மையை கும்பிட்றான்னா அவன் யார்? அவன் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இப்போ ஆதாம் பற்றி யோசிக்கவே இல்லை. இந்த ஆதாமை செஞ்சானா அவனுக்கு யாரா பேர் வச்சான் கேட்டான். அப்போல்லாம் வார்த்தை இருந்ததுன்னு கேட்டான், சத்தம் வந்திருக்கும், மனுஷன் உச்சரிச்சிருப்பான், பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. முதலாளியே கூப்பிட்டுறாருனாக்கா கடவுளுக்கு வாய் இருந்துக்குது தானே அர்த்தம். கடவுள் ஆதாம் ஆதாமியன்னு கூப்பிட்டாருன்னா கடவுளுக்கு என்ன இருந்துக்குது? வாய் இருந்துக்குது. வாய் இருந்தது கடவுளுக்கு பல்லு இருந்ததா? அப்போ வாயும் பல்லு இருந்ததுன்னா அவர் சாப்பிட்ருப்பாரு. என்ன சாப்பிட்ருப்பாரு? கேள்விதான் இல்லையா? இவ்வளோ பெரிய கேள்விகள்லாம் இருக்குது, ஏன் இதெல்லாம் கேட்கல? அப்போ யார் தான் எல்லாரும்? அறியாமை உள்ளவங்க தான். அவரை போய் சொல்லுங்கிறோம். பக்கா பேஷண்ட்டுங்க சுற்றிக்குது.